ஸ்ரீராம ஜெயம். முன்னாடியே நான் சொல்லியிருந்தேன் நம்ம ராமாயணத்தை பற்றி பேச போகிறோம் அப்படின்னு. முன்னாடியே நான் என்ன சொன்னேன் முதல் வீடியோஸ்லெல்லாம், அதை பார்க்கணுன்னா நீங்கள் லிங்க்கை டச் பண்ணி அதை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. ஆனால் என்ன சொன்னேன் அதை ஷார்ட்டாக சொல்லிடுறேன். நம்ம ராமாயணங்கிறது ராமர் பற்றி நம்ம சொ ராமர் பற்றி ஆன கதை. ராமரை பற்றி நம்ம ஏன் படிக்கணும், ஏன் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறத சொன்னேன். அவருடைய சரித்திரம் வந்து ரொம்ப பவித்திரமானது. அவர் ஒரு சிறந்த புத்திரன், சிறந்த ராஜா, சிறந்த தம்பி, சிறந்த நண்பன், சிறந்த புத்திரன், அதெல்லாம் நம்ம பார்த்தோம். அப்புறம் அவங்கள குடும்ப பற்றி குடும்பத்தை பற்றி இன்னும் நம்ம பார்த்தோம். அவங்க குடும்பத்தில் யார் யாருன்னா, அவங்க ராஜா, அவங்க ராஜாவுக்கு அவங்க அப்பா வந்து தசரதன், பெரிய ராஜா. மூணு மூணு அவங்களுக்கு மூணு மனைவிகள். அப்புறம் ராமர் வந்து கௌசல்யாவுக்கு பிறந்தவர் அப்படின்னு நம்ம படித்தோம். அவங்களுடைய தம்பிகள் பேரெல்லாம் தெரிஞ்சுட்டு ராமர், லக்ஷ்மணன், பரதன், சத்ருகன், மனைவி பேர் வந்து சீதா அப்படின்னு நம்ம முன்னாடி வீடியோவில் பார்த்தோம். இப்போ வந்து நம்ம முன்னாடி சொன்னோம், இங்கே ராமர் வந்து வால் ராம் இந்த ராமாயணம் வந்து ஃபஸ்ட்டு எழுதுனது ராமாய வால்மீகி எழுதுனது அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம், சான்ஸ்கிரிட்டில் எழுதுனது. அப்புறம் வந்து துளசிதாசரும் எழுதியிருக்காரு. துளசிதாசர் எழுதின ராம் சரித் மானஸ் அப்படிங்கிறத பற்றி தான் இப்போ நம்ம கொஞ்சம் பார்க்க போகிறோம் விவரமாக இந்த வீடியோவில். ஸோ அவர் எழுதிய ராம்சரித் மானஸ், அதாவது ராமாயணம் வந்து ஏழு அத்தியாயத்தில் பிரிக்கப்பட்டிருக்குது. அத்தியாயங்கிறது இங்கே ஹிந்தியில் வந்து நம்ம எப்படி சொல்லுவோம் அப்படின்னா காண்டம் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அது வந்து பாலகாண்டம், அயோத்தியா காண்டம், அரண்ய காண்டம், கிஷ்கிந்தா காண்டம், சுந்தர காண்டம், லங்கா காண்டம், உத்தர காண்டம் அப்படிங்கிறது ஏழாவது காண்டம் வந்து உத்தர உத்தர காண்டம் அப்படிங்கிறது இதை பிரிஞ்சு இருக்குது. இப்படி தான் துளசிதாசர் வந்து அந்த ஏழு அத்தியாயத்தில் நம்ம இது பண்ணியிருக்காரு. ஸோ ஏழு அத்தியாயத்தில் கொஞ்சம் சுருக்கமாக நான் சொல்லிடுறேன். ஏழு அத்தியாயத்தில் பற்றி அதில் என்ன இருக்குது, பாலகாண்டம்னா என்ன? இப்போ பாலகாண்டம்னா ராமர், பரதன், லக்ஷ்மணன், சத்ருகன் எல்லாம் பிறந்தார் இல்லையா? ஸோ அவர் அவங்கெல்லாம் பிறந்தது. ஸோ ராமர் எப்போ பிறந்தார், அவங்க தம்பிகள் எப்படி பிறந்தாங்க, அதெல்லாம் இதில் விவரிச்சுக்கிறது. எப்படி பிறந்தாங்க, ஏன்னா தவமாக இருந்து தான் அவங்க அம்மா அப்பா வந்து ராமர் போல், அதாவது ராமர் நம்ம தெரியும் இல்லை, எல்லோரும் விஷ்ணுவோடைய அவதாரம் தானே எல்லோரும். அதாவது சங்கு சக்கரன் அவங்க தான் அண்ணன் தம்பியாலாம் வந்தாங்க. ஸோ அவங்க எவ்வளோ சிறந்த ஒரு விஷ்ணுவே வந்து புத்திரனாக பெற்றிருக்காங்க அப்படின்னா தசரதன் கைய கௌசல்யா கைகையெல்லாம் எவ்வளோ புண்ணியம் பண்ணியிருக்கணும், அப்படி எவ்வளோ தவம் இருந்திருக்கணும் அப்படிங்கிறத நம்ம தெரியும் எல்லாருக்கும். அதுவும் நம்ம இதை பார்ப்போம் இதில். அதுதான் பாலகாண்டம். அப்புறம் தான் அடுத்தது வர்றது அர அயோத்தியா காண்டம். ஸோ அயோத்தியா காண்டம் அப்படிங்கிறது என்ன, தசரதன் வந்து எப்படி வந்து அதில் வாழ்ந்தார், எப்படி வாழ்ந்தார், அதில் தசரதனுக்கு புத்திரன் பிறந்ததுன்னா அவங்க எப்படி அந்த புத்திரர்கள்லாம் படிக்க போனாங்க, எப்படி படிக்க போனாங்க, அப்புறம் எ எங்கே படிக்க போனாங்க, ஆசிரமத்தில் எப்படி பண்ணலாம், அப்போல்லாம் ஆசிரமத்தில் தானே படிக்க போவாங்க. அது ரொம்ப வசதியாக வாழ்ந்து படிக்க போக மாட்டாங்க. வசதியாக வாழ்ந்து வீட்டிலேயே இருந்துட்டு வீட்டு சாப்பாடு ரொம்ப சுகமாக இருந்துட்டு அப்படிலாம் படிக்க மாட்டாங்க. படிப்பு என்ன என்ன அப்படின்னா தியாகம் இருக்கணும் ஃபஸ்ட்டு. அந்த மாதிரி தியாகத்தில் ஆசிரமத்துக்கு போய் குரு என்ன சொல்கிறாரோ அதே பின்பற்றி அவர் சொல்கிற கட்டளை பற்றி அப்படி அப்படிலாம் நடந்துக்குவாங்க அவங்க. ஸோ அதனால தான் அவங்க வந்து சிறந்த சிஷ்யனும் கூட. ஏன்னா அவங்க சொல்கிறத அப்படியே பின்பற்றணும் இல்லையா? ஸோ அதுதான் அயோ அயோத்தியா காண்டத்தை பற்றி சொல்லியிருக்காங்க. அப்போ வந்து அயோத்தியா காண்டத்தில் அவங்க படிச்சுட்டும் வந்துடுறாங்க அந்த அயோத்தியா காண்டத்தில். அப்புறம் அவங்களுக்கு வந்து ரா ராஜ்யம் கொடுக்க போகிறாங்க. தசரதன் வந்து அவர் பெரியவர்களும் ஆயிடுறாங்க. ராமருக்கு கொடுக்கணும் அப்படிங்கிறது அவர் டிஸ் அவர் வந்து இது பண்ணுறாரு. தசரதன் வந்து சொல்கிறாரு, சரி ராமருக்கு நம்ம வந்து இனிமேல் நம்ம வந்து வயசாயிடுச்சு, ராமருக்கு கொடுத்துட்றோம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ தான் கைகேயி வந்து பரதனை தான் ஆக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. பரதனை தான் வந்து நான் ஏன் புத்திரன் பரதனை தான் ராஜா ஆக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுதான் வந்து அது வரைக்கும் தான் அயோத்தியா காண்டம். இதோட நம்ம வந்து ரெண்டு காண்டத்தை பற்றி இன்றைக்கி சுருக்கமாக தெரிஞ்சிருக்கிறோம். மீதி இது தொடரும். சேனலில் இதை நீங்கள் வந்து எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எல்லோரும் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.